Hi friends, welcome to R S D kitchen world. வாங்க ஒரு சூப்பரான சரவணபவன் ஹோட்டல் தக்காளி சட்னி எப்படி ஈஸியாக பண்ணலான்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டு நான் உரித்து சேர்த்துக்கிறேங்க. பூண்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மூணு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நாலு அஞ்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது நல்லா எல்லாமே வதங்கட்டும். இது வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா நம்ம அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா நான் பெங்களூர் தக்காளி தான் சேர்க்குறேன். இந்த சைஸ்க்கு நான் ஒரு ஆறு தக்காளி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நீங்கள் நாட்டு தக்காளின்னும் போது அதை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். இது வதங்கிறதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்பும் நம்ம இப்போயே சேர்த்துடலாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு ஈஸியாக வதங்கி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்போவுமே ஒரு ஒரு இது வதக்கும் போது நீங்கள் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நீங்கள் வதக்கும் போது வெங்காயம் தக்காளி எல்லாமே நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வைக்கலாம். மூடி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இது நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க. ஏன்னா அடி பிடிச்சிடாமல் இருக்கணும், அதுக்கு தான். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் நான் மூடி வைக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். அடுப்பு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம்லேயே இருக்கட்டும். ரொம்ப சிம் பண்ணிடாதீங்க, மீடியமில் வச்சு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வதங்கி வந்திருக்கு. ஒன்று ரெண்டு தக்காளி வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் நல்லா அதை கரண்டி வச்சு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். சட்னியும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலையை சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் தான் இது. அப்படி இல்லை நீங்கள் கறி லீவ்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஆற விட்டுட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், நமக்கு என்ன அழகாக ஒரு கலர் சூப்பராக நமக்கு கிடைக்கும். நம்ம சரவணபவனில் சாப்பிட்ற அதே மாதிரி சட்னி நமக்கு கிடைக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் அரைச்சிட்டேன். அதை நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடுகு உளுந்து அதை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாங்க.
கறி லீவ்ஸ் இருந்தாலோ இல்லைனா வந்து கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சோம் இல்லையா அந்த சட்னியை, அதை இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட போகிறோம். இது மாதிரி நம்ம தாளிக்கிற எண்ணெயிலே நம்ம அந்த சட்னியை ஊற்றிட்டு ரெண்டு தடவை நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கும் போது சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்குமே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்கள் கலர் செம்மையாக வந்திருக்கு. அவ்வளோதான். ரெண்டு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. தோசை இட்லிக்கெலாம் பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம நிமிஷத்தில் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய குக்கிங் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட் சேனலில் வந்து cooking tips, cleaning tips, bathroom cleaning எல்லாமே நிறைய நான் டிப்ஸ் போட்டிருக்கேங்க. அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட் சேனலோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய ஃபஸ்ட் சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.